நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது சாம்பலும் மாடும். இந்த சாம்பலுக்கும் மாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இதை மதங்கள் எப்படி பார்க்கின்றன என்பதை பார்ப்பதே இந்த இறைவனின் குரலின் நோக்கம். இந்து மதத்தில் திருநீறு என்று சொல்லப்படக்கூடிய சாம்பல் மிக புனிதமானது. திருநீற்றின் மகிமையாக திருநீற்று பதிகம் என்றே பாடியிருக்கிறார்கள் தேவாரம் பாடிய நால்வர்கள். திருநீறு எல்லாவித பாவங்களையும் நீக்கும் அப்படி என்று சொல்லி இந்து மதம் சொல்கிறது. அதனால திருநீற்றை எங்கெங்க வைக்கணும் என்று முறைகளும் இருக்கின்றன, அதுக்கான வழிபாட்டு முறைகளும் இருக்கின்றன. அதன் மூலம் உங்கள் பாவங்களை இறைவன் மன்னிப்பான். இதுதான் திருநீறு பூசுறது இந்து மத தத்துவம். அறிவியல் காரணங்கள் இருந்தாலும் ஆன்மீக காரணத்தின்படி உங்கள் பாவங்களை நீக்குவதற்காக தான் இந்த திருநீறு. இதை கிறிஸ்தவம் என்ன சொல்கிறது? கிறிஸ்தவத்தில் மிக முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டியது, உங்களுடைய பாவங்கள் நீக்கப்பட வேண்டுமென்றால் பழைய ஏற்பாடில் இறைவன் தெளிவாக தேவன் சொல்லியிருக்கிறார், ஒரு மாட்டை அறுத்து அதை எரித்து அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் பூசினால் உங்களின் முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இது எக்காலத்துக்கும் பொருந்தும் என்று சொல்லி திருமறை குரானில அதன் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டில் தேவன் சொல்லியிருக்கார். கிறிஸ்தவன் சொல்லுது. அதே போலத்தான் கிறிஸ்தவம் நினிவே பட்டணம் என்ற ஒரு பட்டணம் அழிவதற்கு தயாராக இறைவன் நாட்குறித்து விட்ட பின்பும் இறைவன் அந்த பட்டணத்தை காப்பாற்றுவதற்காக அந்த மன்னனும் அவரை சார்ந்தவர்களும் உடலில் சாம்பல் பூசி இறைவனை தியானித்து வருந்தினபடியால் இறைவன் அந்த ஊரை அழிக்காமல் விட்டான் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அந்த சாம்பலுடைய மகிமையின் காரணமாக, அந்த சாம்பலுக்கு இறைவன் கொடுத்த முக்கியத்துவம் காரணமாக உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று சொல்லுது. ஏன் இந்த மாட்டில் அப்படி ஒரு சிறப்பு? அதைத்தான் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்றான். திருமறை குரானின் மிகப்பெரிய அத்தியாயமே ஒரு நாளில் ஒரு பங்கு இந்த மாடுங்கிற அத்தியாயம் தான். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. சூரா அல் பஹரா ரெண்டாவது அத்தியாயம், மிகப்பெரிய அத்தியாயம். அதில் மாட்டை குறித்து நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு சாதுவான பிராணியை கொடுத்துருக்கேன். நீ இந்தாரு, கிருஷ்ணாரு, முஸ்லீமாரு, உங்களுக்கு ஒவ்வொரு சாதுவான பிராணி கொடுக்குறேன். இந்துக்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன்? பசுமாடு கொடுத்துருக்கேன். கிறிஸ்தவர்களுக்கு ஆடு, இஸ்லாமியர்களுக்கு ஒட்டகம் சாதுவான பிராணியை ஒவ்வொரு சமூக மக்களுக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னு சொன்னால் அல்லாவை நினைவு கூறுவதற்காக அதை கொடுத்துருக்கேன், அதை கொண்டு இறைவனை வழிபடுவார்கள் என்று சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொல்லி திருமறை குரான்ல அல்லாஹ் சூரா அல் பகராவில் தெளிவாக சொல்கிறான். உங்களுடைய உயிர்த்தெழுத்தலின் அடையாளமாக, பாவங்களில் நீங்கி உயிர்த்தெழுத்தலின் அடையாளமாக இருக்கக்கூடியது இந்த மாடு என்று தான் சூரா அல் பகராவில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் அந்த மாட்டை எவ்வளோ ஒரு கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான், அதை இந்து சமூகம் எப்படி கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறது, கிறிஸ்தவ சமூகம் இன்று எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது, எல்லாமே இந்த மாடும் சாம்பலும்ங்கிற நிகழ்ச்சியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்று பாலஸ்தீன யுத்தம் எதற்கு நடக்கிறது தெரியுமா? இந்த மாட்டின் சாம்பலை பாலஸ்தீனத்தில் இருக்கிற ஒரு பள்ளிவாசல்ல இவங்க யூதர்கள் கொட்டணும். அப்போ தான் அவங்களுடைய யாரு மேசியா என்று சொல்லப்படக்கூடியவர் வருவாருன்னு சொல்லுது. சிவப்பு காளை அந்த மாட்டை அறுத்து அதனுடைய சாம்பலை எரித்து அதை கொண்டு வந்து அங்கே கொட்டணும் அந்த பள்ளிவாசல்ல பாலஸ்தீனம் இருக்கா. அதுக்கு இவங்க தடை, இவங்க முடியாதுங்காங்க, அந்த கோயிலை இடிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சாம்பல், பசுவினுடைய அந்த மாட்டினுடைய சாம்பல் எப்படி இன்று வரைக்கும் ஒரு நிகழ்வுடன் ஒற்றி வருகிறது என்பதை நீங்கள் அவதானித்தால் இந்த மாடும் சாம்பலும் என்ற மாட்டினுடைய மகிமையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்து மதத்தின் திருநீற்றின் மகிமையை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்துக்கள் என் திருநீரை பூசுகிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சாம்பல் புதன் என்ற ஒரு திருவிழாவையே கிறிஸ்தவர்கள் ஆஷ் வெனிஸ்டே என்று சொல்லி கொண்டாடுறாங்க இன்ன வரைக்கும். அப்படி எல்லா மதங்களிலும் இந்த திருநீர் என்று சொல்லக்கூடிய சாம்பல் மிக முக்கியமான இடம் பெற்றிருக்கு. இந்த சாம்பல் சிவபெருமான் எங்க இருப்பார்? சுடுகாட்டில், சாம்பல் மத்தியில தான் அவர் இருப்பார். இந்த உலகத்தை அழிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? எல்லாம் சாம்பலா போயிடும். எரிக்க போறான்னு சொல்லித்தான் திருமறை குரான் சொல்லுது. அந்த சாம்பலா போகும் அப்படின்னு சொல்லு, பரப்பப்பட்ட புழுதி போல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி திருமறை குரான் சொல்லுது. இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமான் எப்படி அக்கினிமயமானவர், அவர் தான் அழிக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லி இந்து மதம் சொல்லுது. அவர் சுடுகாட்டில் இருப்பாருன்னு சொல்லுது. அந்த சாம்பலினுடைய மகிமைக்கு இந்த விஷயங்களை உங்களுக்கு வேதங்கள் மூலம் இறைவன் வெளிப்படுத்தி இருக்கிறான். அப்போ உங்களுடைய பாவங்களிலிருந்து மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சாம்பலை பூசுங்கன்னு தான் சொல்லுது இந்து மதமும் சொல்லுது, கிறிஸ்தவத்திலும் தேவன் சொல்கிறார், இஸ்லாமிலையும் இதை ஆமோதித்தான் வசனங்கள் வருகின்றன. அப்ப எல்லா மத வேதங்களும் அந்த ஒரு இறைவனிடம் இருந்து வந்திருக்கின்றன என்ற உண்மையை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த விளைவு, இந்த கருத்து. இந்த பசுமாட்டு அவ்வளவு ஒரு முக்கியப்படுத்தி இறைவன் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி பழைய காலத்துல மாட்டை கொள்கிறவன் மனிதனை கொள்கிறான் என்று இருக்கான்னு சொல்லி பைபிள்லேயே வசனம் இருக்கு. அவ்வளவு இறைவன் மாட்டை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான்.
இந்த மாட்டினுடைய சாம்பலை நீங்கள் பூசுவதால் உங்களுடைய பாவங்களிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகலாம் என்று சொல்லி எல்லா மதமும் சொல்லுது. உலகத்தையே அழிப்பதற்காக நினிவே பட்டணத்தை தேவன் முடிவு பண்ணி இருக்கும் பொழுது இறைவனே எண்ணினதுக்கு அப்புறம் இறைவன் மனமாறி மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. நினிவே பட்டணம் அழிக்கிறது ஏன்? மக்கள் சணல் உடுத்தி உடம்பில் சாம்பலை பூசி விரதம் உபவாசம் இருந்து இறைவனை வேண்டினபடியாக இறைவன் அவர்கள் பாவங்களை மன்னித்தான் சொல்லியிருக்கு. கொஞ்சம் தள்ளி போட்டான் அழிவை அப்படின்னு சொல்லி பைபிள் தெளிவாக சொல்லுது. அப்போ இந்த சாம்பலின் மகிமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் மதங்களில் இருக்கக்கூடிய உண்மை, நீங்கள் அறியாமல் இருக்கக்கூடிய உண்மை, இதை இறைவனின் குரலாய் உங்களுக்கு ஒலிக்கச் செய்வதே இந்த பதிவின் நோக்கம். ஏன்னு சொன்னால் திருமறை குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே முதல் அத்தியாயம் சூரா அல் பாத்தியா, அது எப்போ ஓதுவாங்க பொதுவா அப்படின்னு சொன்னால் மரணமடைந்த வீட்டில் தான் ஓதுவாங்க. அப்போ பைபிள் திருமறை குரான் எங்கே ஆரம்பிக்க பாருங்க, மரணம்ங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. எல்லா மதங்களினுடைய புள்ளியும் அந்த மரணத்தில் இருந்தா, ஏன்னா மரணத்தை கண்டுதான் மனிதன் பயப்பட்டான், உயிர்கள் பயப்படுகின்றன. அந்த புள்ளியில இருந்தா இறைவனை ஆரம்பிக்கிறான். திருமறை குரானை பாருங்க, சூரா அல் பகரா பாத்தியா, மரண வீட்டில் தான் ஓதுவாங்க. அந்த மரணத்தில் இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்து மதத்தில் பாருங்க, சிவபெருமானார் அழிப்பின் கடவுள், அதுல இருந்து ஆரம்பிக்குது. அவர் சுடுகாட்டில் தான் இருப்பார். கிறிஸ்தவத்தை பாருங்க, அதுவும் அதே தான். இறைவன் மிக பயங்கரமான கோபக்காரர் சொல்லுது. அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்ட தேவன் கோபாக்கினி என்று சொல்லி சொல்லுது. அப்போ இறைவன் அந்த மரணத்தில் இருந்து தான் உங்களை மீட்டெடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு அந்த மரணத்தில் இருந்து மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த வழிபாட்டு முறைகள். அதில் இந்து மதத்தில் பல வழிபாட்டு முறைகளுக்கு அது மிருத்தியஞ்சயம் என்று சொல்லி ஒரு மந்திரம். அந்த மந்திரம் ரிக்வேதம் தொடங்கி யதுர்வேதம் வரைக்கும் உள்ள ஒரு பழமையான மந்திரம். அதை சொல்லித்தான் மார்க்கண்டேயர் இறப்பில்லா நிலையை அடைந்தார் என்று சொல்லி இந்து மத புராணங்கள் சொல்கின்றன. அதே போல உங்கள் பாவங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்த திருநீற்றை நீங்கள் அணிந்து உங்கள் பாவங்களிலிருந்து விடுபட அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான் என்று திருமறை குரான் சொன்னபடி நாம் அனைவரும் அந்த ஒரே இறைவனின் படைப்புகள், நமக்கு இறைவன் காட்டிய வழிமுறையின்படி நடந்து சாம்பலை அணிந்து நாம் பாவங்களிலிருந்து விடுபட அந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.